ஆனைமுகன். ஆனைமுகா ஆனைமுகா வருவாய் இல்லம், அன்புடனே அழைக்கின்றோம் வருவாய் இல்லம். ஆனைமுகா நீ வந்தால் மகிழும் உள்ளம், ஆசையாக அழைக்கின்றோம் வருவாய் இல்லம். ஆனைமுகா ஆனைமுகா ஆடி வா வா, அவல் பொரியும் மோதகமும் தின்ன வா வா. ஆனைமுகா நீ வருவாய் என்றே நாங்கள் ஆவலோடு காத்திருக்கோம் வருவாய் இல்லம். ஓங்கார கணபதியே ஓடி வா வா, ஓமென்ற பிரணவத்தின் உருவே வா வா. பாங்குடனே கொழுக்கட்டை படைத்தோம் அன்பாய், பார்வதியின் தலைமகனே பரந்தே வா வா. தீங்கனிகள் எடுத்து வைத்தோம் தேனாய் நாங்கள், தீந்தமிழில் பாடுகின்றோம் தேவா வா வா. தேங்காயை உடைத்தேதான் திரண்டே உன்னை தேனொழுக அழைக்கின்றோம் தேவா வா வா. ஔவையாரின் மனங்கவர்ந்த அருமை தெய்வம், அருள் மணக்கும் ஆனைமுகன் நீயே அன்றோ. செவ்வேலை தம்பியாக கொண்ட தெய்வம், சிவகணத்தின் தலைவனான நீயே அன்றோ. எவ்விடமும் பாய்ந்திடவே பொன்னி ஆற்றை ஏற்றமுடன் ஓட வைத்தாய் நீயே அன்றோ.
எவ்விடத்தும் வீற்றிருக்கும் எளிய தெய்வம் எருக்கம்பு விரும்புகின்ற நீயே அன்றோ. பாரதத்தை பாங்குறவே எழுதி தந்தாய் பாரெனவே அம்மையப்பர் சுற்றி வென்றாய். சீராக பைந்தமிழை ஔவை கேட்க செந்தேனாய் அல்லியனே சிறப்பாய் தந்தாய். கூரான வேலேந்தும் குமரன் கேட்க கொடுங்களிராய் வள்ளியை நீ மணக்க வைத்தாய். ஆரமுதாய் நம்பியாண்டார் நம்பி உய்ய அருந்தமிழின் மூவினமும் அள்ளி தந்தாய். ஆனை முகம் ஆனை முகம் வருவாய் எள்ளம். ஆனை முகம் ஆனை முகம் வருவாய் எள்ளம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.